My dear friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வாக்குத்தத்த வசனம் எபேசியர் இரண்டு பதினெட்டில் இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? நாம் இருத்திரத்தாரும் ஒரே ஆவியினாலே பிதாவினிடத்தில் சேரும் ஸ்லாக்கியத்தை அவர் மூலமாய் பெற்றிருக்கிறோம். My dear friends, இந்த வசனத்தை இங்கிலீஷில் வாசிக்கும் போது through Christ we both have access to the Father by one Spirit அப்படின்னு போட்டிருக்கு. அந்த ஆக்சஸ் அப்படின்ற வார்த்தையை நம்ம எவ்ரிடே லைஃப்பில் பார்க்கும்போது, நம்ம ஜாபுக்கெலாம் போகும்போது நமக்கு ஒரு ஆக்சஸ் கார்டு அப்படின்ட்டு கொடுப்பாங்க. ஸோ அதுதான் நமக்கும் அந்த கம்பெனிக்கும் ஒரு கனெக்டிங் ஃபேக்டர் மாதிரி. அந்த கார்டில் தான் நம்மளோட எம்ப்ளாயி ஐடி, நம்மளுடைய ஸ்டாஃப் நம்பர், நம்ம ஜாபில் இருக்கிற எல்லா ரெக்கார்டும் அந்த கார்டுக்குள்ளே அது பதிவு பண்ணியிருப்பாங்க. அண்ட் அந்த கார்டு மூலமாக தான் அந்த கம்பெனியில் எங்கே வேலை செய்கிறோமோ அந்த பில்டிங்குள்ளே என்ட்ரு ஆக முடியும். ஸோ அந்த கார்டுக்குள்ளே நம்ம எப்போது உள்ள பில்டிங்குள்ளே வரோம், எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணுறோம், எப்போ நம்ம வீட்டுக்கு போகிறோம் அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்னெல்லாம் செஞ்சுருக்கோம், என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்ட்டு ஒரு ரெக்கார்ட் மாதிரி அந்த கார்டுக்குள்ளே அது பதிவு பண்ணியிருக்கோம். திடீர்னு ஒரு நாள் நம்ம ஒர்க்குக்கு வரும்போது அந்த கார்டை மறந்துட்டோம் அப்படின்னா ஒரு டெம்ப்ரரி ஆக்சஸ் கார்டு வாங்குறதுக்கு ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்கும். நம்ம அந்த கம்பெனியில் போய் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் நம்ம ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி, நான் மறந்துட்டேன், எனக்கு இது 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 அப்படின்ட்டு, இல்லைன்னா நான் தொலைச்சிட்டேன் அப்படின்ட்டு ஒரு நிறைய ஃபார்ம் ஃபில் பண்ணி அந்த கார்டை நம்ம அப்டெயின் பண்ணணும். அந்த கார்டு கிடைக்கும் போது அதில் நம்மளோட டீட்டெயில்ஸ் எதுவும் இருக்காது, நம்ம ரெக்கார்டு எதுவும் இருக்காது. அது சும்மா ஒரு ஜென்ரல் டெம்ப்ரரி கார்டு மாதிரி இருக்கும். ஸோ அதை வச்சு அன்றைக்கி நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் நம்மையும் பிதாவையும் கனெக்ட் பண்ணுற அந்த ஆக்சஸ் வந்து ஏசுவாமி. ஏசுவாமிக்குள்ளே வாழ்க்கையில் நம்ம என்னெல்லாம் செஞ்சுருக்கோம் அப்படின்ற ஒரு ரெக்கார்ட் பதிவு பண்ணியிருக்கு. நீங்கள் செஞ்ச காரியங்கள், நீங்கள் அவருக்காக நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ண டைம், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண டைம், நீங்கள் எவ்வளோ நேரம் ஜோம் பண்ணியிருக்கீங்க, எப்படி உங்கள் வாழ்க்கையை அவருக்காக வாழ்ந்திருக்கீங்க அப்படின்றது எல்லாமே ஒரு ரெக்கார்ட் மாதிரி ஆண்டவருக்குள்ளே இருக்குது. அந்த ரெக்கார்டு எல்லாமே பிதாவினிடத்தில் அவர் நமக்காக வழக்காடும் தேவனாய் இருக்கிறார். இதெல்லாம் என்னோட மகன் செஞ்சிருக்கிறான், இதெல்லாம் என் மகள் செஞ்சிருக்கிறா அப்படின்ட்டு நமக்காக அவர் பேசுவார். அதுக்கேற்ற பலனை நமக்காக பிதாவினிடத்திலிருந்து பெற்று நமக்கு தருவார். நிறைய முறை நம்ம வாழ்க்கையில் நம்ம ஏசுவாமி கிட்ட இருக்கிற ஆக்சஸை நம்ம இழந்து ஒரு டெம்ப்ரரி ஆக்சஸை நம்ம உலகத்தில் நம்ம தேட ஆரம்பிக்கிறோம். அதை நம்ம நண்பர்கள் இடத்துல, இல்லைன்னா குடிப்பழக்கத்தில், இல்லைன்னா நம்மளுடைய ப்ளஷர்ஸில், நம்மளுடைய ஆசைகள் நமக்கு சந்தோஷம் கொடுக்கும் அப்படின்ட்டு நினைக்கிற நிறைய காரியங்களுக்கு நம்ம அடிமையாக ஆயிடுறோம். ஆண்டவர்கிட்ட இருக்கிற ஆக்சஸை நம்ம இழந்துடுறோம். அது நம்ம வாழ்க்கையை அழிச்சிருது. நம்ம அழிவுக்கு நேராக நம்ம சென்றுறோம். அதனால இன்றைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட இருக்கிற ஆக்சஸை நம்ம எப்போவுமே மெயின்டைன் பண்ணணும். ஆண்டவருக்காக நம்ம என்னெல்லாம் செய்கிறோமோ அதை எல்லாத்தையும் ஆண்டவர் ஒரு ரெக்கார்ட் போல் வைத்திருக்கிறார். அதற்கேற்ற பலனை பிதாவின் இடத்தில் நமக்கு பெற்று தருவார். ஸோ இன்றைக்கு இந்த ஆக்சஸ் இயேசுவாமி மூலமாக ஆண்டவர் நமக்கு கொடுத்ததுக்காக நம்ம நன்றி சொல்வோம். அதை நம்ம எப்போவுமே மெயின்டைன் பண்ண வேண்டும் அப்படின்ட்டு நம்ம ஜெபிப்போமா? இயேசுவாமி, இந்த ப்ரோக்ராம் பார்க்குற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் சுவாமி. நீர் எங்களுக்காக ஒரு ஆக்சஸாக இருக்கிறதுக்காக நன்றி அப்பா. பிதாவின் இடத்தில் சேர்றதுக்காக, ஒரு பிரிட்ஜாக இருக்கிறதுக்காக நன்றி சுவாமி. நீர் எங்களுக்காக பேசுகிறதுக்காக நன்றி சுவாமி. ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாக வாழ எங்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. உமக்காக சேவை செய்ய கிருபை தாரும் சுவாமி. உமக்காக உண்மையாக இருக்க கிருபை தாரும் சுவாமி. நீர் எங்களுக்காக பேசுகிறதுக்காக நன்றி சுவாமி. அதற்கேற்ற பலனை தருகிறதுக்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் நீர் கனம் பண்ணும் சுவாமி. அந்த பலனை தாரும் அப்பா. தொடர்ந்து அதை கண்டினியூ பண்ணுறதுக்கு எங்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. ஒவ்வொருவருடைய தேவையும் நீர் இன்றைக்கு சந்தியும், நீர் அவர்களை ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமென். May God bless you.